அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ராசி சக்கரத்தில் கடைசியாக இருக்கக்கூடியது தான் இந்த மீன ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது, மீன ராசிக்காரர்கள் எப்படி இந்த வாரம் நடந்துக்கணும், இந்த வாரத்தில் நீங்கள் நினச்ச காரியங்கள் நிறைவேறுமா, உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, நீங்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயங்களை குறித்து இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்வையால் பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் நீங்கள் தான். மீன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் இந்த வாரம் அமர்ந்திருக்காரு. இது கணவனின் வருமானம் அதிகரித்து மனைவிமார்கள் செலவு செய்ய வேண்டும் அப்படின்ற நிலையை ஏற்படுத்தும். இல்லைன்னா வட்டிக்கு கடன் வாங்கி திரும்ப செலுத்த இயலாமல் கஷ்டப்பட வேண்டிய நிலை உருவாகலாம். சந்திர பகவானினுடைய அனுகிரகத்தால தொழில கணிசமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய யோகமும் உங்ககிட்ட இருக்குங்க. செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. உட்காரக்கூட நேரமில்லாம பொருளாதாரத்தை பெருக்க ஓயாது வேலை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. கண்ட இடங்கள்ல சாப்பிட்டு வயிறை கெடுத்து கொள்ளாம இருக்கிறது நல்லது. புதன் மூன்றாம் வீட்டுல இருக்காரு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி சக ஒரு நிலை உருவாகலாம். பெற்றோர்களின் மனநிலையில புரிந்து கொள்ள பிள்ளைகள் நடந்து கொள்வாங்க. குரு நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. முதலாளிகளின் எண்ணத்திற்கு மாறா தொழிலாளர்கள் நடக்கிறதால உற்பத்தி சுணக்கமானது ஏற்படும். அரசாங்க ஊழியர்கள் அக்கறையா வேலை பார்க்க வேண்டும். இல்லை அப்படின்னா மேலதிகாரிகளால சிக்கல்களை சந்திக்கிறதுக்கான பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. சுக்கிர பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. மங்களகரமான காரியங்கள் வீட்டில் கலகலப்பு கூடும். விருந்தினர்கள் வருகையால வீடானது களை கட்டக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். சனி பகவான் ஒன்றாம் இடத்துல ஆதிக்கம் செலுத்துறதால விவசாய உற்பத்திகள்ல அதிக முனைப்பா காட்டுவீங்க. தென்னந்தோப்புக்கு நடுவே வீடு கட்டுறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய வாகனம் வாங்குவீங்க. ராகு 12ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்காரு. இது கோபமான பேச்சால குடும்பத்துல குழப்பம் விளைவிக்கும் சூழ்நிலைக்கு ஏதுவாகியிருக்கும்.
கேது 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. வில்லங்கமான காரியங்களில் ஈடுபடாதீங்க. அந்த மாதிரி வில்லங்கமான காரியங்களில் ஈடுபடுறதால பல சிக்கல்களுக்கும் இன்னல்களுக்கும் நீங்கள் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகப்பெறும். மீன ராசிக்காரர்கள் இந்த வாரம் வெறுப்போடு நடந்து கொள்வீர்கள். எதிர்காலத்திற்கு முன்னேற்றத்திற்கு தேவையான சில சின்ன சின்ன விஷயங்களை செய்வீங்க. சிக்கல்ல சிக்கனமாக கொள்ளாம உங்களை நீங்க பத்திரமா பார்த்துக்க வேண்டியது அவசியம். நீங்களா விலகி இருந்தாலுமே சிக்கல்கள் உங்களை தேடி வந்து பிரச்சனைகள் உங்களை வம்பு கிழக்குங்க. குடும்பத்துல நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்துல நற்பெயர் கிடைக்கும். அதை நீங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய வேலையை சரிவர செய்யறதும் மற்றவங்களுடைய விஷயத்துல தலையிடாம இருக்கிறதும் தான் உங்களுக்கான ஒரு நல்ல யோசனையா பார்க்கப்படுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். அது சரி செய்யக்கூடிய பிரச்சனையா தான் இருக்கு. அதனால நீங்க கவலைப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. மற்றபடி ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உடல் பருமனா இருக்கிறவங்க உடல் எடையை குறைக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மற்றபடி எல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் சுமூகமாக தான் நடக்கும். முருகரை கும்பிடுங்க. எந்த ஒரு நல்ல காரியமும் உங்களை கை நழுவி போகக்கூடாது அப்படின்னா முருகர் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறவாறு அப்படின்னு சொல்லப்படுது. அடிப்படை உரிமைகளை என் நிலையிலையும் விட்டு கொடுக்காத மீன ராசிக்காரர்கள் இந்த வாரம் ரொம்பவே உற்சாகமாக இருப்பீங்க. குடும்ப பொருளாதார நிலையில சிக்கல்கள் விலகி எதிர்பார்த்த பொருள் கைகளுக்கு வந்து சேரும். கடன்கள் அடைபடும் ஒரு வாரமாக இருக்க போகுது. மின் சாதன தயாரிப்பு தொழில்துறையினர், எழுத்தாளர்கள், விளையாட்டு வீரர்கள், வியாபாரிகள், அரசியல்வாதிகள் திட்டமிட்ட நன்மைகளை பெறுவீங்க. தனியார் மற்றும் அரசு துறை உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளின் தொடர்பால நன்மை பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். ரியல் எஸ்டேட் துறையினருக்கு இந்த வாரம் அப்படின்றது ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. ஷேர் மார்க்கெட் பிரிவினர், பெட்ரோலிய நிறுவனம், சுற்றுலா நிறுவன பங்குகளில் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று கல்வி நிறுவனங்களுக்கு புகழ்களை சேர்க்கும் ஒரு வாய்ப்பு இந்த வாரம் இருக்குங்க. மருத்துவ சிகிச்சையில உள்ளவர்களுக்கு மருந்து மாத்திரைகளை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயிற்று பிரச்சனை ஏற்பட்டு தக்க மருத்துவ சிகிச்சையால அது நீங்க பெறும். வயது முதிர்ந்த பெரியவர்களின் ஆசிகளை பெறுவதும், பசு மாடுகளை வெண்பூசணி உண்ண கொடுப்பதும் சில சிக்கல்களில் இருந்து வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இந்த வாரம் அமையப்பெறும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அதன் காரணமா இந்த வாரம் சிரமமான நேரங்கள்லையும் தெளிவா முடிவெடுப்பீங்க. தெளிவான சிந்தனையோட எதுலையுமே ஈடுபடுவீங்க. முயற்சிகள் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். புதிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் மூலமா உங்களுக்கு பல வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உற்சாகமா காணப்படுவீங்க. சுப செலவுகள் இந்த வாரம் உண்டாக வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க தெளிவா சிந்தித்து எதையும் வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும் ஒரு வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெண்களுக்கு முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அரசியல் துறையினருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமா எதையுமே கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகள்ல பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனையானது குறையும். வீண் அலைச்சல், வீண் பயம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டாகுங்க. கலைத்துறையினருக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வேலையை நீங்க செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவீங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு பாராட்டும் கிடைக்கல அப்படின்னா கூட நீங்க அதை பத்தி கவலைப்படாம உங்களுடைய நேரத்தை உங்களுடைய கலையில செலுத்தி நீங்க கட்டாயம் முன்னேறுவதற்கான எல்லா ஒரு சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி வச்சிருக்கீங்க. அதன் காரணமா உங்களுடைய முயற்சிகளை பாராட்டும் விதமா இறைவன் உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. வேலை காரணமா வீட்டை விட்டு வெளியே தங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டாகும். திட்டமிடுறதுல பின் அடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. பணவரவு எதிர்பார்த்தபடியே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நிதானத்தை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இந்த மாதம் இருக்கும். மனம் தளராது செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றியானது நிச்சயம் மாணவர்களுக்கு கிடைக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அழகிய வீடு மற்றும் வாகன வசதிகள் பெருகும். நண்பர்கள் கிட்ட கருத்து மோதல்களை தவிர்க்கிறது அவசியம். பாக பிரிவினை சுமூகமா முடியும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை பண பிரச்சனையின்றி வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உங்ககிட்ட இருக்கு. ஜாமீன்னு வாங்கி இதுக்கு மேல கொடுக்காதீங்க. வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை பிரயோகிக்கிறப்போ கவனம் தேவைப்படுது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பொருளாதார வளம் மேம்படும். தொழில் உன்னத நிலை அடைய வாய்ப்புண்டு. குடும்பத்தில் முன்னேற்றமும் சுப நிகழ்வுகளும் நடைபெறுங்க.
பண விரயமும் காரிய தாமதமும் ஏற்படுவதால் நீங்கள் கட்டாயம் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்கள் பொறுப்புகளை வேறு நபர்கள்கிட்ட ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது. உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்கிறது தான் சிறப்பு. அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்கக்கூடிய காரியங்கள் கட்டாயம் சரி வராது. வியாபாரத்தில் சீரான வளர்ச்சியானது காணப்படுது. அலைச்சல் இருக்கும். தொழில் நிமித்தமாக சிலர் குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். துர்க்கை அம்மனை மீன ராசிக்காரர்கள் வணங்கி வந்தீங்க அப்படின்னா காரிய அனுகூலம் உண்டாகும். மன கவலையானது தீரும். ஆக மொத்தம் இந்த வாரத்திற்கான மீன ராசிக்காரர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.